எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பனிரெண்டாம் வகுப்பு பொருளாதாரம் அலகு இரண்டு தேசிய வருவாய் வினா விடைகள். இந்த தேசிய வருவாய் பாடத்திட்டத்தில் உள்ள புக் பேக் கொஸ்டின் ஆன்சரை நம்ம வந்து இந்த காணொளி வாயிலாக பார்க்க போறோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொளியில இருபது வினாக்கள் வந்து விடையுடன் பார்க்க போறோம். முதல் கேள்வி, உற்பத்தி காரணியின் செலவின் அடிப்படையிலான என்என்பி. உற்பத்தி காரணியின் செலவின் அடிப்படையிலான என்என்பி. இதுக்கு சரியான விடை தேசிய வருவாய். தேசிய வருவாய். அடுத்து இரண்டாவது கேள்வி, முதன்மை துறை என்பது முதன்மை துறை என்பது விவசாயம். ரொம்ப ரொம்ப முக்கியம். முதன்மை துறை வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம். அடுத்து மூன்றாவது கேள்வி, எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? இதுக்கு சரியான விடை மூன்று முறைகளால். அடுத்து நான்காவது கேள்வி, எவற்றை கூட்டி வருமான முறையில் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? எவற்றை கூட்டி வருமான முறையில் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? இதுக்கு சரியான விடை வருமானம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது மிகப்பெரிய எண்ணாக இருக்கும்? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது மிகப்பெரிய எண்ணாக இருக்கும்? ஜிஎன்பி. ஜிஎன்பி. அடுத்து ஆறாவது கேள்வி, எந்த துறையில் செலவு முறையில் தேசிய வருவாய் மதிப்பிடப்படுகிறது? எந்த துறையில் செலவு முறையில் தேசிய வருவாய் மதிப்பிடப்படுகிறது? இதுக்கு சரியான விடை கட்டடத்துறை. அடுத்து ஏழாவது கேள்வி, மூன்றாம் துறை டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. மூன்றாம் துறை டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. பணிகள். அடுத்து எட்டாவது கேள்வி, ஒரு நாட்டின் டேஸ் செயலை தேசிய வருவாய் குறிப்பிடுகிறது. ஒரு நாட்டின் டேஸ் செயலை தேசிய வருவாய் குறிப்பிடுகிறது. இதுக்கு சரியான விடை பொருளாதாரம். பொருளாதாரம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, டேஸால் தேசிய வருவாயை வகுத்தால் தலைவீத வருமானம் கண்டறியலாம். டேஸால் தேசிய வருவாயை வகுத்தால் தலைவீத வருமானம் கண்டறியலாம். இதுக்கு சரியான விடை நாட்டின் மக்கள் தொகை. நாட்டின் மக்கள் தொகை. ஜிஎன்பி என்பது ஜிஎன்பி என்பது ஜிடிபி பிளஸ் வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர காரணி வருமானம். ஜிஎன்பி என்பது ஜிடிபி பிளஸ் வெளிநாட்டிலிருந்து வரும் நிகர காரணி வருமானம். அடுத்து என்என்பி என்பது என்என்பி என்பது net national product net national product. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, மொத்த மதிப்பிலிருந்து டேஸை கழித்தால் நிகர மதிப்பு கிடைக்கும். மொத்த மதிப்பிலிருந்து டேஸை கழித்தால் நிகர மதிப்பு கிடைக்கும். இதுக்கு சரியான விடை தேய்மானம் தேய்மானம். அடுத்தது இந்தியாவில் நிதியாண்டு என்பது இந்தியாவில் நிதியாண்டு என்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்தியாவில் நிதியாண்டு கணக்கிடப்படுகிறது. அடுத்து பதினான்காவது கேள்வி, என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு. என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு நிகர உள்நாட்டு உற்பத்தி நிகர உள்நாட்டு உற்பத்தி. அடுத்து உற்பத்தி புள்ளியில் என்என்பியின் மதிப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. உற்பத்தி புள்ளியில் என்என்பியின் மதிப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் அதாவது காரணி செலவில் என்என்பி. அடுத்து பதினாறாவது கேள்வி, ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது தலைவீத வருமானம் தலைவீத வருமானம். அடுத்து பதினேழாவது கேள்வி, பணவீக்கத்திற்கு சரிபடுத்தப்பட்ட தேசிய வருவாயின் மதிப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. பணவீக்கத்திற்கு சரிபடுத்தப்பட்ட தேசிய வருவாயின் மதிப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. சரியான விடை உண்மை தேசிய வருவாய் உண்மை தேசிய வருவாய். அடுத்து கீழ்வருவனவற்றுள் எது ஓட்ட கருத்துரு, அதாவது ஃப்ளோ கருத்துரு? இதுக்கு சரியான விடை மாத வருமானம் மாத வருமானம். அடுத்து பி கியூ எல் ஐ என்பது டேஸின் குறியீடு ஆகும். பி கியூ எல் ஐ என்பது டேஸின் குறியீடு ஆகும். இதுக்கு சரியான விடை பொருளாதார நலன் பொருளாதார நலன். அடுத்து இந்த காணொலியின் கடைசி கேள்வி, மிக அதிக அளவிலான தேசிய வருவாய் டேஸிலிருந்து வருகிறது. மிக அதிக அளவிலான தேசிய வருவாய் டேஸிலிருந்து வருகிறது. இதுக்கு சரியான விடை தனியார் வருவாய் தனியார் வருவாய். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலா பார்த்தது பன்னிரெண்டாம் வகுப்பு பொருளாதாரம் அலகு இரண்டு தேசிய வருவாய் வினாவிடைகள். இந்த பாடத்திற்குரிய புக் பேக் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்த காணொலி வாயிலா பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
நம்ம world's best Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல எப்பெல்லாம் புது வீடியோ அப்லோட் பண்றோமோ அப்போ உங்களுக்கு கிடைக்கப்பெறும், நோட்டிஃபிகேஷன் கிடைக்கப்பெறும். நீங்க சீக்கிரமாவே பார்த்துக்கலாம். நம்ம world's best Tamil சேனல்ல தேசிய வருவாய்க்கான புக் பேக் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை காணொலி வாயிலாக நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.